அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாத்தை பத்தி நிறைய பேருக்கு தவறான புரிதல் இருக்கு. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா தெரியும், இஸ்லாம் ஒன்றும் பயங்கரவாதத்தை பரப்புற மதம் கிடையாது. இதனால சில தொழில்களும் நிறுவனங்களும் பாதிக்கப்படுது. அவங்கெல்லாம் இஸ்லாத்தை பார்த்து பயப்பட தானே செய்வாங்க. ஃபர்ஸ்ட் ஆல்கஹால், இதை இஸ்லாம் முற்றிலும் தடை செஞ்சிருச்சு. செகண்ட் கேம்பிளிங், சூதாட்டம், இதை இஸ்லாம் தீவிரமாக எதிர்க்குது. தேர்டு ப்ராஸ்டிடியூஷன், விபச்சாரம், இதை இஸ்லாம் தடை செஞ்சிருச்சு. ஃபோர்த்து இன்ட்ரெஸ்ட், வட்டி, விபச்சாரத்தை விட கொடுமையானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை நம்மளுக்கு தடை பண்ணியிருக்காங்க. சூரா அல் மாயிதா 90வது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன்னல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசு மின் அமலி ஷைத்தான். மது, சூதாட்டம் எல்லாம் ஷைத்தானோட அருவருக்கத்தக்க செயல்கள். வஅஜ்தனிபு லஅல்லகும் துஃப்லிஹூன், இதை விட்டு நீங்கள் ஒதுங்கி இருந்தால் உங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். ஒரு கேள்வி எழும்பும், அல்லாஹ் தானே எல்லாத்தையும் படைச்சான், ஆல்கஹாலை படைக்காம இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. சோதனை இல்லாம சொர்க்கம் உண்டா? இந்த மாதிரி விஷயங்களை தான் இஸ்லாம் போதிக்குது. அடுத்தால துன்புறுத்த சொல்லி ஒருபோதும் அனுமதி கொடுத்தது இல்லை இஸ்லாத்துல. யாரோ இரண்டு பேர் செய்யறாங்கன்னு ஒரு முழு சமுதாயத்தை குறை சொல்றது தப்பு. இந்த உலகம் முழுவதும் என்னதான் இஸ்லாத்தை பத்தி தப்பாக சித்தரித்தாலும் உண்மையை நோக்கி மக்கள்கள் வந்துகிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக. இந்த மாதிரி இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறோமா, இல்ல குர்ஆனை படிக்க ஆசையா இருக்கா? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. முஸ்லீம் அல்லாத நபர்களுக்கு மட்டும் இலவசமாக வழங்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும்.